வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 23 செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. கடந்த 24 மணி நேர மழை பொழிவை பார்ப்போம். சோலையாறு 2 சென்டிமீட்டர், சிங்கம்புணரி 1 சென்டிமீட்டர். நாம் நேற்று அறிவித்தது தான். இன்னும் ஆங்காங்கே 1 சென்டிமீட்டருக்குள்ளார மழை பொழிந்திருக்கிறது. உள் மாவட்டங்களில் புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் ஒரத்தநாடு மற்றும் நெய்வாசல் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றைக்கு மழை இருந்தது. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் ஆங்காங்கே இருந்தது. எல்லாமே மழைமானி இல்லாத பகுதி. சோலையாறு போல் அனைத்து மலைப்பகுதிகளிலையும் மழைமானிகள் இல்லை, ஆனால் அங்கங்கே மழை இருந்தது. அதே போல சத்தியமங்கலம் வனப்பகுதிகளிலையும் மழை இருந்தது. ஆனால் மழைமானி உள்ள இடத்துல மழை இல்லை. நேற்றைக்கு வனப்பகுதிகளில் இருந்தது. கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழை. கேரளாவில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் உயரழுத்தம் தொடர்ந்து வங்கக்கடலை நீடித்துக் கொண்டிருக்க 24 மணி நேரமும் காற்றை உள்ளே அனுப்ப கடலோரம் குளிர்ந்த காற்றாகவும் பகலிலே பொழுது விடிந்ததும் வெப்பம் வந்ததும் வெயில் உயர உயர வெப்பமடைந்த காற்றாக உள்ளே பயணிக்கிறது. கடலோரம் இருக்கக்கூடிய அந்த காற்றின் ஈரப்பதம் உள்ளே செல்ல செல்ல ஈரப்பதம் ஆவியாகி மேலெழுந்து காற்றும் ஆவியாகி மேலெழுந்து குறைந்த அழுத்த பகுதியாக உள்ளே ஏற்பட்டு கடும் புழுக்கம் அனல் காற்றை உள்ளே அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுத்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்க கடலோரத்துக்கும் இடைப்பட்ட பகுதி, வங்க கடலோரமும் குறைவு, மலையிலையும் குறைவு, இடைப்பட்ட சமவெளி பகுதியில் மிக அதிகமான வெப்பம். நேற்றைக்கு ஈரோட்டில் 109 டிகிரிக்கு மேல் பதிவாகி இருந்த நிலையில் இன்றைக்கு 110 டிகிரி கூட பதிவாகி இருக்கலாம். அறிக்கை வந்ததும் பார்க்கலாம். அதே போல பெரும்பாலான இடங்களில் 105, 106, 107, 108 என்று பதிவாகி இருக்கிறது இன்றைக்கு உள் மாவட்டங்களில். இப்பொழுது இருக்கக்கூடிய உயரழுத்தம் படிப்படியாக வடக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சூரியனின் குத்துக்கதிர் இன்றைக்கு மாமல்லபுரம் பகுதிகளில் விழுந்தது. மாமல்லபுரத்திலேருந்து அப்படியே நேராக மைசூர் பகுதி. நாளை சென்னை, திருவள்ளூர், திருத்தணி, அப்படியே இந்த குடியாத்தம் பகுதி, சித்தூர் பகுதி, அப்படியே கோலாறு தங்கவயல் பகுதி, அப்படியே பெங்களூர், மங்களூர் வரைக்கும் அப்படியே நாளை சுற்று குத்துக்கதிர். ஆக நாளை 24ஆம் தேதி சென்னையில் சூரியன் குத்துக்கதிர் விழும். இதனால ஒன்றும் அச்சப்படுவதற்கு ஏதுமில்லை. குத்துக்கதிர் விழும்போது என்ன ஆகும்? 90 டிகிரி நேராக நாளை மதியம் 12 மணி 7 நிமிடத்திற்கு 90 டிகிரி நேராக அந்த உச்சி நேரம் 12 மணி 7 நிமிடம் தான் உச்சி சென்னைக்கு. அந்த உச்சி சூரியன் 90 டிகிரி நேரே உச்சிக்கு வருவது 12 மணி 7 நிமிடத்திற்கு. ஒரு பொருளின் நிழல் அதன் பாதத்தில் விழும். மரமாக இருந்தால் பாதத்தில் விழும், ஒரு குச்சியாக இருந்தால் அந்த குச்சியின் மீதே விழுந்துடும்.
ஏன்னா மரமாக இருக்கும் பொழுது அதோட பாதம் என்பது நம் நிழல் பகுதியாக ஆகிடும். அதாவது நேர் செங்குத்தாக விழும். ஒரு குச்சியை வச்சிங்கன்னு வச்சிங்களேன், குச்சியில் அதோட நிழல் அதோட பொருள் மீதே விழுந்துடும். பாதத்தில் விழும், நெருங்கி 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 நிழல் பாதத்துக்கு வரும். பிறகு எந்த நான்கு பக்கமுமே நிழல் இல்லாத அந்த உச்சி 12:07க்கு அமையும். சென்னையில் 12:07 நிமிடம், திருவள்ளூரில் 12:08, அரக்கோணத்துக்கு 12:09, திருத்தணிக்கு 12:10, சித்தூருக்கு 12:12, பெங்களூருக்கு 12:18 நிமிடம், அது மங்களூருக்கு 12:28 நிமிடத்திற்கு அந்த சூரியன் குத்துக்கதிர் விடும் நாளை. இதனால் எதுக்குன்னா வரக்கூடிய நாட்களில் சூரியன் குத்துக்கதிர் படிப்படியாக வடக்கு நோக்கி போக போகிறது. ஆந்திர பகுதியை நோக்கி நாளைய மறுதினத்திலிருந்து பயணிக்க போகிறது. இதனால காற்று என்னாகும்? உயரழுத்தம் வடக்கு நோக்கி விலகும், காற்று தெற்கு காற்று தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள் நோக்கி வரும். அதாவது குமரியில் நுழையக்கூடிய காற்று அதாவது தூத்துக்குடி நுழையக்கூடிய காற்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருச்சி என்று வட உள் மாவட்டங்களுக்கு வரும். டெல்டா மாவட்டங்களில் நுழையக்கூடிய காற்று சென்னைக்கு போகும். சென்னை காற்று நெல்லூர் அப்படியே வடக்கு நோக்கி போகும். ஆகவே வரக்கூடிய நாட்களில் தெற்கு காற்று வெப்பமடைந்த காற்றாக வரும் என்பதனால இப்பொழுது நாட்டிலேயே இரண்டாவது மூன்றாவது இடத்தை வெப்பநிலையில் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு தொடர்ந்து 2-3 நாட்களுக்கு இருந்தாலும் இனிமேல் படிப்படியாக வேலூர், திருத்தணி உயரத் தொடங்கும். இம்மாத இறுதியிலையும் மே மாத முதல் வாரத்திலையும் வேலூர், திருத்தணி வெப்பம் உயரத் தொடங்கும். அது மட்டுமல்ல, திருப்பதி, சித்தூர் இதெல்லாம் கடுமையான வெப்பநிலைக்கு வரக்கூடிய நாட்களில் உயரப்போகிறது. ஆக இனிமேல் கன்னியாகுமரியை விட திருநெல்வேலிக்கு வெப்பம் கூடுமாகவும், திருநெல்வேலியை விட மதுரைக்கு வெப்பம் கூடுதலாகவும், மதுரையை விட திருச்சிக்கு கூடுதலாகவும் வரக்கூடிய நாட்களிலே ஒரு 2-3 நாட்கள் கழித்து படிப்படியாக சேலம், நாமக்கல், சேலம் அதை விட கூடுதலாக, திருவண்ணாமலை அதை விட கூடுதலாக, திருத்தணி, வேலூர், திருப்பத்தூர் இருக்கும். ஆக வங்கக்கடல் உயரழுத்தம் மெல்ல விலகும் என்பதனால ஆக முதல் வாரம் வரைக்கும் இந்த வெப்பம் கடுமையாகத்தான் இருக்கும். இரண்டாவது வாரத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் கேரள எல்லையோரத்தில் மழைப்பொழிவு கிடைக்கும், கொஞ்சம் கூடுதலாக. இப்போ வந்து ஓரிரு இடம் இருக்கு, அது அப்படியே முதல் வாரத்திலிருந்து கொஞ்சம் பரவலாகும். முதல் வாரத்தின் பின்பகுதியில் பரவலாகும். அதாவது 7, 6, 7 தேதிகளில். அப்புறம் 8ஆம் தேதி 9ஆம் தேதி வாக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கேரள எல்லையோரத்திலிருந்து தமிழ்நாட்டின் பகுதிகளுக்கு வரும். இரண்டாவது வாரத்தின் 10, 11 தேதியெல்லாம் நல்ல தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். மாலை இரவு மழைப்பொழிவு, வெப்பச்சலன மாலை இரவு இடிமழை பொழிவு, வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் வியர்வைக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். மே 10 13, 14 தேதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே கொடுக்கும். கர்நாடக, கேரள எல்லையோரம் மற்றும் தென் மாவட்டங்கள் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அவ்வப்பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் 10க்கு மேல் வரும்.
14ஆம் தேதி வாக்கில் வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு உருவாகும். அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாகி புயலாகி அது ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும். அது நெருங்கி வந்து நெருங்கி வந்து நெருங்கி வந்து வடக்கே நோக்கி நகர்ந்தால் நிகழ்வு மழைப்பொழிவு கிடைக்கும். நெருங்காமல் அப்பாலேயே வடக்கு நோக்கி போனால் மேற்கு காற்று கிழக்கே வந்து கிழக்கே வெப்பம் அதிகரிக்கும். அதாவது ஈரோடில் இருக்கக்கூடிய வெப்பம் இனிமேல் தஞ்சாவூருக்கும் அதே போல திருவள்ளூர் மாவட்டத்தின் பகுதிகளுக்கெல்லாம் கிழக்கே வந்து வெப்பநிலையை உயர்த்தும். ஆக கண்டிப்பாக வடகிழக்கே வட மாவட்டங்கள் திருப்பத்தூர் வேலூரில் மே முதல் வாரத்தில் வெப்பம் அதிகரிக்கும். அதனைத் தொடர்ந்து மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களில் ஏற்படும். அந்த மேற்கு மாவட்டங்கள் இடிமழைப்பொழிவு, ஆலங்கட்டி மழைப்பொழிவாகவும் தரைக்காற்றுடன் கூடிய மழைப்பொழிவாகவும் மேற்கு மாவட்டங்களில் மே 10 தேதியிலிருந்து தொடங்கும். வங்கக்கடல் நிகழ்வு 15 தேதிகளில் கண்டிப்பாக இருக்கும். வலுவான நிகழ்வு அது கண்டிப்பாக மே மத்தியில் அது ஒடிசா மேற்கு வங்க பகுதி நோக்கி போகும் பொழுது மழைப்பொழிவு வங்கக்கடலோரமும் எட்டும். மே இறுதியில் இறுதி 10 நாள் இலங்கை மற்றும் குமரிக்கடல் மற்றும் தென் தமிழ்நாடு மற்றும் கேரளா இடைப்பட்ட பகுதிகளில் மேலடுக்கு சுழற்சி உருவாகி ஒரு நல்ல மழைப்பொழிவை மே இறுதி 10 நாள் கொடுக்கும். மே இறுதி நாட்களிலே கண்டிப்பாக ஜூன் முதல் வாரத்தின் முதல் நாள், இரண்டாவது நாள் ஜூன் 1, 2 தேதிகளிலே தென்மேற்கு பருவமழையை தொடங்கக்கூடிய வலுவான நிகழ்வு கண்டிப்பாக மே முதல் வாரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது புயல் உருவாகி அரபிக்கடலிலே தென்மேற்கு பருவமழையே தொடங்கும். அதில் மாற்றமில்லை. அந்த தென்மேற்கு பருவமழை தொடக்கக்கூடிய அந்த நிகழ்வு உருவாகும் இடத்தை பொறுத்து தான் கேரளாவோட தீவிரத்தன்மை தெரியும். கண்டிப்பாக அது நெருக்கமாக உருவாக லட்சத்தீவிற்கும் கேரளாவிற்கும் இடையே உருவானால் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். லட்சத்தீவில் உருவாகி கர்நாடகா நெருங்கவோ அல்லது லட்சத்தீவிற்கிலிருந்து அப்படியே கோவா போய் நெருங்கவோ வாய்ப்பு இருக்குது. ஆனால் கரை கடக்கும் இடம் மகாராஷ்டிரா கோவாவுக்கு பகுதியில் தான் இருக்கும் அல்லது குஜராத் பகுதியில் இருக்கும். ஆகவே கரை கடக்கும் இடத்துலேருந்து நல்ல மழைப்பொழிவை தரும். நெருங்கி வந்தால் கேரளாவிற்கு கூடுதல் மழை தரும். ஆனால் கோடையில் நல்ல மழை இருக்குது, தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நேரத்தில் நல்ல மழை இருக்குது. ஆனால் கரை கடக்கும் இடத்துல அதிக மழைப்பொழிவு இருக்குது. அப்படியே ஜூன் மாதத்தில் அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய காற்று நுழைந்தாலும் அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழைப்பொழிவு இருக்குமே தவிர உடனடியாக அணைகளை நிரப்பும் மழை இல்லை. ஆனால் அணைகளை ஒரு இடத்துல, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு சில நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது ஓரளவிற்கு நல்ல ஒரு நீர்வரத்தை அணைகளுக்கு கொடுக்கும். அது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் அமைந்தால் சிறப்பாக இருக்கும். அது கிருஷ்ணா கோதாவரியாக கூட இருக்கலாம், அது அப்படியே மகாராஷ்டிராக்களோடு இருக்கலாம். அது எந்த இடத்துல கரை கிடக்குதோ அது. ஆனால் ஜூலையில் ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி அணைகளுக்கு நிரப்பும் மழைப்பொழிவு கொடுக்கலாம். அது எல்லாமே வலுவான நிகழ்வு 2 ஜூன் 1 ஜூலை ரெண்டுமே கரை கிடக்கும் இடத்துல தான் அதிக மழை தரும். அது அப்பால் உருவாகி நெருங்கி வரும். பெரும்பாலும் கோவா, மகாராஷ்டிரா, கர்நாடகாவிற்கு அதிக மழை இருக்குது. கேரளாவிற்கும் நல்ல மழை இருக்கிறது. ஆனால் உடனடியாக அணைகள் நிரப்பும் மழை இல்லாவிட்டாலும் சீரான ஒரு மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை தொடக்கத்தில் இருக்குது. அது இடைவெளி, அதாவது ஒதுக்கி ஒதுக்கியும் ஒரு அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுத்து நிரப்பாத மழைப்பொழிவாகத்தான் தெரிகிறது. ஆனால் ஒரு சில இடங்களில் நிரப்பு மழையாக தெரிகிறது. கரை கடக்கும் இடத்துல 2 நிகழ்வுகள் கரை கடக்கும் இடத்துல. அரபிக்கடலில் ஜூன் ஜூலை 2 நிகழ்வு இருக்குது. வங்கக்கடலில் மே மத்தியில் ஒரு நிகழ்வு இருக்குது. அதாவது மே இறுதியில் தென் மாவட்ட காற்று சுழற்சி, அரபிக்கடலோர காற்று சுழற்சி, அரபிக்கடல் மற்றும் குமரிக்கடல் பகுதி காற்று சுழற்சி, இவையெல்லாம் மழைப்பொழிவை தருவதற்கு சாதக அமைப்பு. ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். வெயில் குறைவதற்கு இப்பொழுதைக்கு வாய்ப்பில்லை. முதல் வாரத்தின் பின்பகுதியிலிருந்து தான் வெயில் கொஞ்சம் குறையும். அதுவும் மேற்கு மாவட்டங்களில் மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்க கொடுக்க கிழக்கே ரெண்டாவது வாரத்திலிருந்து தான் குறையும். ஆனால் வியர்வைக்கு பின் புழுக்கத்திற்கு பின் தான் மேமழை. ஆக ஏதோ கொட்டிக்கொண்டே இருக்கும் மழை என்று நினைத்து விட வேண்டாம். கோடை மழையாக இருந்தாலும் அது மாலை இரவு இடி மழைப்பொழிவு தான். வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வியர்வைக்கு பின். நன்றி.